வெற்றிகரமான சத்தியம் தீர்க்க தரிசன வரம் ஆகஸ்ட் இருபது. பரம வீட்டை சுட்டிக்காட்டுதல். சத்திய ஆவி ஆகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். யோவான் பதினாறு பதிமூன்று. ஜப்பானிய மாணவர்கள் இருவர் இரவில் ஒரு மலைப்பகுதியில் தொலைந்து போனபோது எதிர்பாராமல் அங்கு வந்த நான்கு கால் மிருகம் ஒன்று அவர்களுக்கு வழிகாட்டியது. காரில் வழிகாட்டுகிற அமைப்பு பழுதானதால் சரியான வழியை அவர்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. திடீரென அங்கு வந்த ஒரு காட்டுப்பூனை அவர்களுடைய காருக்கு முன்பாக நடந்தும் ஓடியும் சென்றது. அதை பின்தொடர்ந்து சென்றவர்கள் இறுதியில் பிரதான சாலையை கண்டுபிடித்து பாதுகாக்கப்பட்டார்கள். தம்மை பின்பற்றுபவர்களை ஆவியானவர் சத்தியத்திற்குள் வழி நடத்துவார் என்று இயேசு வாக்களித்தார். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. இதை அவர் செய்கிற ஒரு வழி தீர்க்க தரிசன வரமாகும். எலன் ஒயிட்டில் வெளிப்பட்ட தீர்க்க தரிசன வரம் ஒருபோதும் வேதாகமத்துக்கு மாற்றாக இருக்கக்கூடாது. வேதாகமம் உன்னதமான அளவுகோல் என்று எலன் ஒயிட் நம்பினார். அவை குணத்தின் அளவுகோல், கோட்பாடுகளின் வெளிப்படுத்தல்கள், அனுபவத்திற்கான சோதனை. மாபெரும் போராட்டம், பக்கம் தொண்ணூற்றி மூன்று. பலர் வேதாகமத்திலிருந்து விலகிவிட்டதால் தன் எழுத்துக்கள் பெரிய வெளிச்சமாகிய வேதாகமத்திற்கு நேராக மக்களை வழிநடத்த வேண்டும் என்று உணர்ந்தார். சில சமயங்களில் வேதாகம சத்தியத்தின் மீது நிற்பதாக சொல்பவர்கள் கூட மக்களை தவறாக வழிநடத்துவார்கள். அப்போஸ்தலர்களின் காலத்தில் இது புதிதாக பழக்கமாக இருக்கவில்லை. கள்ள தீர்க்கதரிசிகள் பற்றி பேதுரு எச்சரித்திருக்கிறார். இரண்டு பேதுரு இரண்டு ஒன்று. தீர்க்க தரிசன வரமானது மக்களை பெரிய வெளிச்சமாகிய வேதாகமத்திற்கு வழிநடத்துகிற சிறிய வெளிச்சமாக இருக்கிறது. செயலில் காட்டுங்கள். எங்காவது பயணம் செல்லும் போதோ மலை ஏறும்போதோ தொலைந்து போயிருக்கிறீர்களா? மீண்டும் வீட்டிற்கு திரும்பி செல்வதற்கான வழியை எவ்வாறு கண்டுபிடித்தீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் பதினைந்து நான்கு, இரண்டு பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்று, ஒன்று யோவான் நான்கு ஒன்று வசனங்கள். ஆமேன்.